Welcome to Social Info Tamil. அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ரெண்டாம் கட்டமாக வந்து யாரெல்லாம் வந்து இன்னும் அப்ளை பண்ணாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக வந்து இந்த ஆயிரம் ரூபாய் பணத்துக்கு வந்து ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி கொடுத்துருப்பீங்க. ஸோ அப்படி கொடுத்த நிறைய பேருக்கு வந்து ஃபஸ்ட் நாள் ஒரு மெசேஜ் வந்திருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ரூபா கிரெடிட் ஆகி அக்கௌண்ட் வந்து வெரிஃபை பண்ணதுக்கான மெசேஜ் வந்திருக்கும். பட் நிறைய பேருக்கு வந்து அந்த ஒரு ரூபா கிரெடிட்டான மெசேஜ் கூட வராமல் இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கி பன்னெண்டாம் தேதி இந்த புதுசாக விண்ணப்பிச்சவங்க எல்லாருக்குமே வந்து ஆயிரம் ரூபா பணம் வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து கிரெடிட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சிலருக்கு வந்து இந்த ஒரு ரூபாய்க்கான மெசேஜ் வந்திருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ கிரெடிட்டும் ஆகிருக்கும். ஒரு சிலருக்கு வந்து அந்த ஒரு ரூபாய்க்கான மெசேஜ் வந்து வந்திருக்காது, கிரெடிட் ஆனதுக்கான மெசேஜ் வந்திருக்காது. பட் அவங்களுக்குமே வந்து இந்த ஆயிரம் ரூபா பணம் அவங்க பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து அந்த செகண்ட் கட்டமாக வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கான ஸ்கீமை வந்து இன்றைக்கி தொடங்கி வைக்கிறதா இருந்துச்சு. ஸோ அதனால் பணங்களும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கே வந்து அக்கௌண்ட் வந்து கிரெடிட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ உங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபா பணம் கிரெடிட் ஆயிருக்கா அப்படிங்கிறத வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எடுத்துக்காட்டுக்கு எங்கள் அம்மாவுக்கு கூட பார்த்தீங்கன்னா போன டைம் வந்து ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணும்போது ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த டைம் வந்து முகாமில் எழுதி கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா மாதம் அந்த ஆயிரம் ரூபா பணம் வந்து இன்னையிலேருந்து கிரெடிட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதே மாதிரி நீங்களும் வந்து இந்த ஆயிரம் ரூபா பணத்துக்கு வந்து புதுசாக எழுதி கொடுத்துருக்கீங்களா, இல்லைன்னா இதுக்கு முன்னாடி வந்து ரிஜெக்ட் ஆனதுனாலும் மறுபடியும் நாங்கள் எழுதி கொடுத்து இப்போ எனக்கு பணம் வருது வரல அப்படிங்கிறத வந்து கீழே வந்து கமெண்ட்டாக பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போவே உங்கள் மொபைல் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். அதில் நீங்கள் எந்த பேங்க் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பேங்க்கோட நேம் மென்ஷன் பண்ணி உங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கிரெடிட் ஆனதுக்கான மெசேஜ் வந்து வந்திருக்கும். ஸோ எங்களுக்கு இன்றைக்கி வந்து கிரெடிட் ஆயிடுச்சு. அந்த மெசேஜ் எப்படி வருங்கிறத உங்களுக்கு வந்து நான் ஸ்க்ரீனில் ஷோ பண்ணுறேன். ஸோ அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல நினைக்கிறேன். ஸோ இதையும் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிரெடிட் ஆயிடுச்சுன்னா அந்த பணம் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் தான் இருக்கும். ஸோ அந்த அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை யாராலையும் எடுக்க முடியாது. ஒரு சிலர் வந்து சொல்லியிருப்பாங்க, அதாவது ஆயிரம் ரூபா பணம் வந்து கிரெடிட் ஆகும், அதை வந்து நம்ம எடுக்காம விட்டோம்னா அது பேங்க்காரங்களே எடுத்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சொல்கிறாங்க. பட் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஏறக்கூடிய அந்த பணத்தை வந்து மினிமம் பேலன்ஸாக வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆல்ரெடி பேங்குக்கெல்லாம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ அதனால் மினிமம் பேலன்ஸ்க்காக அந்த ஆயிரம் ரூபாயிலேருந்து கை வைக்க மாட்டாங்க. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இந்த மாதம் உங்கள் அக்கௌண்ட்டில் ஆயிரம் ரூபாய் கிரெடிட் ஆகுதுன்னா அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம் சொல்லி மூவாயிரம் கிரெடிட் ஆகுதுன்னா மூவாயிரம் நாலாயிரம் கிரெடிட் ஆகிட்டே தான் இருக்குமே தவிர உங்களுக்கு வந்து டெபிட் ஆகாது. ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் இந்த ரீசனுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா சேவிங்ஸ்க்காக இதை வச்சுருக்கிறவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து எடுத்துடுறீங்க. ஸோ அதை யாரும் பண்ண வேண்டாம். உங்கள் பேங்க்கில் இருக்கிற அமௌண்ட் வந்து சேஃபாக இருக்கும். அது மேலே மேலே அதாவது இந்த மாதம் ஆயிரம், அடுத்த மாதம் ஆயிரம், அதுக்கு அடுத்த மாதம் ஆயிரம்னு போடும்போது ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம்னு உங்களுக்கு சேவிங்ஸ் தான் ஆகுமே தவிர அதை பேங்க் சைட்லேருந்து எடுக்க முடியாது. ஸோ இதை நோட் நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஆனால் எனக்கு இன்ன வரைக்கும் மெசேஜ் எதுவும் வரல அப்படின்னா உங்களுடைய ஏடிஎம்மில் போயிட்டு ஏடிஎம் கார்டு வச்சு லாஸ்ட் ஃபைவ் டிரான்சாக்ஷன் செக் பண்ணி பாருங்கள், அதில் தெரியும். மொபைல் டச் மொபைலில் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதில் பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிரெடிட்டாக இருக்கா இல்லையாங்கிறது வந்து தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வரைக்கும் நான் நோட் பண்ணதில் புதுசாக யாரெல்லாம் வந்து மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்களோ ஸோ அவங்களுக்குலாம் அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிட்டு இருக்குது. நான் இப்போ கூட அப்ளை பண்ணலப்பா, இந்த லாஸ்ட் டைம் எழுதி கொடுத்த போதும் நான் வந்து அப்ளை பண்ண விட்டுட்டேன், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஸோ உங்களுக்கும் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது என்ன அப்டேட்டுங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ அகெயின் வந்து நியூவாக வந்து ஆயிரம் ரூபாய் தொகைக்கு வந்து எழுதி கொடுக்குற ஆப்ஷன்ஸ் வந்து கவர்மெண்ட் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ அந்த டைமில் நீங்களும் வந்து இந்த ஆயிரம் ரூபாய் பணத்துக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் கைஸ். ஸோ கைஸ், அதாவது புதுசாக யாரெல்லாம் வந்து மகளிர் உரிமை தொகைக்கு வந்து எழுதி கொடுத்துருந்தீங்களோ அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கிரெடிட் ஆகிறத வந்து இன்றைக்கி இந்த வீடியோ வந்து நான் அப்டேட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் நான் அந்த வீடியோவில் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. இது ரிலேட்டடாக வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா அதையும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி யாருக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் பணம் கிரெடிட் ஆகிருக்கு, புதுசாக அப்ளை பண்ணி யாருக்கெல்லாம் கிரெடிட் ஆகிருக்கு, இதுக்கு முன்னாடி ரிஜெக்ட் ஆகி நான் இப்போ மறுபடியும் அப்ளை பண்ணி கொடுத்தேன்ப்பா எனக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கிரெடிட் ஆகிருக்கு அப்படிங்கிறவங்க வந்து அவங்க டீட்டெயில்ஸை வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Social Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.